பைக் எனக்கெலாம் ஓட்டவே தெரியாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் பைக் ஓட்டும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அப்படியே ஒரு லாங் டிரைவ் போகலான்ட்டு தும்கல் நீர்வீழ்ச்சி, இது எங்கே இருக்குன்னா பென்னாகரத்துக்கு நியர் பிளேஸில் இந்த தும்கல் நீர்வீழ்ச்சி இருக்குது. அதுக்கு முன்னாடி நாம் அந்த நீர்வீழ்ச்சி போகிறதுக்கு முன்னாடி சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணி அதை பார்சல் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இந்த Travel Vijay உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது, இப்போ ஒரு 6 ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போகலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். சாட்டர்டேயில் என்ன எங்கே போகிறதுன்னு அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 3 பிளேஸு செலக்ட் பண்ணோம். 3 பிளேஸ் தும்கல் நீர்வீழ்ச்சி, ஒகேனக்கல், நாகமரை. அதில் வந்து ஒன்று செலக்ட் பண்ணி தும்கல் நீர்வீழ்ச்சி. இது எங்கே இருக்குன்னா பென்னாகரத்து பக்கத்தில், ஏறக்குறைய ஒரு நம்ம வில்லேஜிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் இருக்கும் மோஸ்ட்லி. இது வந்து பென்னாகரம் பஸ் ஸ்டாண்டு. பென்னாகரத்தில் வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். இங்கே வந்தீங்களா, இங்கே டூ வீலர் பைக் இது எல்லாமே. இது வந்து ஒரு வில்லேஜ் தான். இது வந்து பென்னாகரம், இது ஒரு வட்டம். இங்கே வந்து நம்ம வந்து ஒரு எலி சிக்கன் பிரியாணி தான் நம்ம சொல்லி ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, இங்கே வந்து சிக்கன் பிரியாணி நல்லா இருக்குன்ட்டு. இங்கே சிக்கன் பிரியாணி 100 ருபீஸும் மட்டன் பிரியாணி வந்து 200 ருபீஸ்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் இங்கே சில்லி சிக்கனும் இருக்குது. நீங்கள் வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன் இது மாதிரி எதனா நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாலும் இவங்க வந்து வீட்டானே வந்து செஞ்சு கொடுப்பாங்க பிரியாணி, சரிங்களா. இங்கே வந்து பிரியாணியும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் ஃபால்ஸை தானே பிளான் பண்ணோம். அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் இப்போ ஒரு ஆஃப் ரோட்டில் வந்து நடந்து போகணும். குறுக்கு தடத்தில் வந்து ஒரு நடந்து போகும்போது பார்த்தீங்களா, வாவ், Water falls. கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி வருது, ஃபீல் பண்ணாதீங்க. பட் நம்ம கூட வந்து நீங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா. இந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து ஆல்ரெடி ஏதோ குட்டி பசங்களாம் எல்லாமே குளிச்சிட்ருக்காங்க. நாம் போகிறோமா, நாம் போகிற டைமில் அவங்க கிளம்புறாங்க. பட் நாம் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ போயிட்டுருக்கோமா, சூப்பராக இருக்குது தண்ணி. நம்ம ஒயிட் கலரில் தண்ணி. ஏன்னா இங்கே வந்து ஸ்டாக்கில் இருக்கிறதால இந்த மஞ்சள் கலர் மாதிரி தெரியுது. பட் இங்கே வந்து தண்ணி நல்லா இருக்குது. இங்கே வந்து மழை காலத்தில் அதிகமாக இருக்குது. இது வந்து தும்கல் நீர்வீழ்ச்சி, தெரிஞ்சுக்கிங்களா. இது எங்கே இருக்குன்னா பென்னாகரத்து பக்கத்தில் நியரில் ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டரில் வந்து இந்த நீர்வீழ்ச்சி இருக்கும். தண்ணி எவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்களும் இது மாதிரி என்ஜாய் பண்ணணும், இது மாதிரி ஒரு பிளேஸ் Travel பண்ணணும் அப்படின்னா நம்ம Travel Vijay வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம் போகிற கண்டெக்ட்டில் நம்ம எங்கெங்கே போகிறோமோ அதெல்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம மோஸ்ட்லி இன்னும் அதிகமாக Travel பண்ணல. Travel பண்ணும்போது பார்க்கலாம், நிறைய Travel பண்ணணும்னு ஆசை தான். பட் நம்ம சின்ன சின்னதாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கீப் சப்போர்ட், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அதுக்கப்புறம் இந்த நீர்வீழ்ச்சியில் வந்து ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட பசங்க பார்த்தீங்களா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நம்ம கேமரா கோப்ரோவில் தான் நம்ம ஷூட் பண்ண போகிறோம். நம்ம மொபைல்லையும் ஷூட் பண்ணலாம், கேமராலையும் ஷூட் பண்ணலாம். மோஸ்ட்லி கோப்ரோவில் தான் அதிகமாக ஷூட் பண்ணுவோம். இது மாதிரி வாட்டர் பிளேஸ், இது மாதிரி ஒரு அட்வென்ச்சரான ட்ரெக்கிங் பிளேஸ், இது எல்லாமே இது மாதிரி தான் நம்ம கோப்ரோவில் தான் ஷூட் பண்ணுவோம். இப்போ என்னோடய 5 பேரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்குமா, இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தன் அங்கே வீடியோ எடுத்துகிட்ருக்கான். 6 பேரும் வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். உண்மையாக சொல்லணும்னா ஃபுல் என்ஜாய் தான். அந்த ஒன் டே வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 3 hours 4 hours நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா. இங்கே வந்து ஃபுட்டு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் வரும்போதே ஃபுட்டு இது மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்துடணும். இங்கே கடை பக்கத்தில் எதுவும் இருக்காது, சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து தும்கல் நீர்வீழ்ச்சி. இங்கே வந்து தண்ணி கம்மியாக இருக்கிற டைமில் வந்து போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் மனசு. பட் போனாங்கன்னா நான் நிம்மதியாக குளிச்சுட்டு வரலாம். ஒகேனக்கல்ல போனால் அங்கே சாப்பிட்டுட்டு இதெல்லாம் வரலாம். அதே மாதிரி தான் இங்கன்னா ஃபிஷ் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. பட் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ். உண்மையாக சொல்லணும்னா தண்ணி எப்பவுமே வற்றாத வந்துகிட்டே இருக்கும், கம்மியாக வந்துட்டு இருக்கும். மழை காலம் வந்துச்சுன்னா அருவி அப்படியே நீர்வீழ்ச்சி அப்படியே எப்படி இருக்கும், ஒகேனக்கல்ல வர மாதிரி நீர்வீழ்ச்சி அதிகமாக வரும்ன்ட்டு இங்கே சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த Travel Vijay ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இது எந்த பிளேஸில் இருக்குன்னா நம்ம பென்னாகர வட்டத்தில் சின்ன தும்கல் என்று அழைக்கப்படுவாங்க. இங்கே வந்து சின்ன தும்கல், இது இங்கே வந்து ஒரு யாருக்குமே தெரியாமல் ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. இந்த பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, love you all.